Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா capsicum rice, அதாங்க kudaimilagai sadham. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு குச்சி கருவேப்பிலையை இந்த மாதிரி உருவி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்திற்கேற்ப மிளகா வத்தலை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே ஒரே ஒரு மிளகா வத்தல் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துடலாம். அப்படியே நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இதை இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிடலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மசாலா பொடி தான் இந்த kudaimilagai சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்க போகுது. அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் திரும்பியும் அதே பேனில் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக இந்த மாதிரி கருவேப்பிலையும் உருவி சேர்த்துட்டு ஒரு குடமிளகாய் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எந்த ஷேப்லனாலும் கட் பண்ணிக்கலாம். ஆனால் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு காயம் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. குடமிளகாய் நல்லா வதங்கி வரணும். அதுக்கு இந்த மாதிரி லைட்டாக வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். குடமிளகாய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சோம்ல மசாலா பொடி, அதை தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் இங்கே 4 டேபிள் ஸ்பூன் அளவு தான் சேர்க்கிறேன். உங்கள் காரத்திற்கேற்ப நீங்கள் இந்த பொடியை சேர்த்துக்கலாம். இந்த பொடியை நிறைய செஞ்சு நம்ம டப்பாவில் கூட போட்டு மூடி வச்சுக்கலாம். சட்டுன்னு ஒரு குடமிளகாவை எடுத்து வெட்டினமாக வதக்கிட்டு இந்த பொடியையும் ஆட் பண்ணிவிட்டு ஈஸியாக லஞ்சை முடிச்சு விட்றலாம். இல்லைன்னா நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ அதை எல்லாத்தையும் வறுத்து இந்த மாதிரி ஆட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்தை வடிச்சிட்டு அதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. அதை தேவையான அளவு அந்த குடமிளகாவோட சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விடுங்க. சாதம் சேர்க்குறதுக்கு முன்னால் குடமிளகா அந்த மசாலா பொடியெல்லாம் போட்டு வதக்கியிருந்தோம்ல, அதை அப்படியே பொரியலாக கூட சாம்பார், ரசம், புளிக்குழம்புக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். சாம்பார், ரசம், புளிக்குழம்புலாம் வைக்க டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெடி பண்ண kudaimilagai மசாலாவோட சாதத்தையும் சேர்த்து நல்லா வரவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து விரவி எடுத்திங்கன்னா நமக்கு kudaimilagai sadham ரெடி. ஈஸியாக அன்றைக்கி லஞ்சை முடிச்சிடலாம்.
இந்த சாதத்தை நம்ம அப்படியே சாப்பிட்லாம். இருந்தாலும் இதுக்கு சைடிஷ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்பளம், அப்படி இல்லைன்னா வத்தல் இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டு அதை இந்த சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த kudaimilagai sadham உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த சாதத்தை ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறொரு ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.